மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு அம்பேத்கர் நகரை சேர்ந்தவர் சிங்கார் மனைவி ரமணன். இவரது மகள் வழி பேத்தியான புனிதா என்பவரை எதிர்வீட்டில் வசிக்கும் காமராஜ் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்துள்ளனர். இந்நிலையில் குடும்ப தகராறு காரணமாக புனிதா கணவரை விட்டு பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பலமுறை புனிதாவை வீட்டிற்கு அழைத்தும் வராத காரணத்தால் ஆத்திரமடைந்த காமராஜ் வீட்டிலிருந்த புனிதாவின் பாட்டி ரவணம் மீது பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துள்ளனர். இதில் மூதாட்டியின் தலை மற்றும் உடலில் காயங்கள் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவரை மீட்டு உறவினர்கள் சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர். இது குறித்து திருவெண்காடு காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணக்குடி கிராமத்தை சேர்ந்த டிரைவர் செந்தில்குமார் என்பவரின் மகள் பிரணவி. இவர் லால் பகதூர் நகரில் உள்ள தனியார் மெட்ரிக் பள்ளியில் 3ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் வகுப்பில் நடக்கும் சுய தேர்வுக்கு மாணவிக்கு பதில் தெரியாததால் அறிவியல் ஆசிரியர் லோகிதா மாணவியை கன்னத்தில் அடித்துள்ளார். இதனையடுத்து வீட்டுக்கு வந்த மாணவியின் முகம் வீங்கியிருப்பதை கண்ட பெற்றோர் விசாரித்த போது படிக்கவில்லை என்பதால் ஆசிரியர் அடித்ததாக மாணவி தெரிவித்துள்ளார். மேலும் மாணவியை மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக பெற்றோர் சேர்த்துள்ளனர். மேலும் இது குறித்து பள்ளி நிர்வாகத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் செந்தில்குமார் புகார் அளித்துள்ளார்.